விக்னேஷ் சிவன் நயன்தாராவை லவ் பண்ணுறதுக்கு தனுஷுக்கு எவ்வளோ லாஸு? 16 கோடி.
16 கோடி.
யார்? தனுஷுடைய அப்பா.
ஆமாம்,
அவர் ஒரிஜினல் அப்பாவா இல்லை வாடகை அப்பாவான்னு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா இன்னொரு வழக்கு இருக்குது.
ம்.
எங்கள் மேலூர் கதிரேசன் இறந்தே போயிட்டார். நீ நேர்மையான ஆளாக இருந்த கஸ்தூர் ராஜா ரத்தத்தையும் தனுஷ் ரத்தத்தையும் எடுத்து டீனை டெஸ்ட்டு கொடுத்து தூக்கி வீசியிருப்பார். இன்னைக்கு வரைக்கும் எடுக்கலை. இப்போ ஐஸ்வர்யா தனுஷை பொறுத்த வரைக்கும் என்னன்னு ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போகுதுன்னா, தனுஷு நிலைமை எப்படி பல கோடி கடனாக இருக்கும். கடனுக்கு வட்டி, குட்டி வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, இவ்வளோ வட்டியும் போட்டு எங்கே போய் டச் பண்ணுவான்? ஐஸ்வர்யாவுக்கு சேர வேண்டிய ரஜினியோடைய சொத்துல அட்டாச்மெண்ட் போடுவான். யார் அவர்? ரஜினி மருமகையா, சாதாரண ஆள் இல்லை. யார்?
ரஜினி மருமகன்.
ரஜினி. ரஜினிக்கு ஒரு 5000 கோடி இருக்குது. ரஜினி பொண்டாட்டி உலகத்திலேயே ஒரு பொருளை வாங்குறவன் தான் பொருளுக்கு வரி கட்டுவான். ஆனால் ரஜினி பொண்டாட்டி பொருளை விற்கிறவன் வரி கட்டணும். ஜெயம் ரவி ஆர்த்தி என்ன பிரச்சனை? ஞாயிற்றுக்கிழமை டூருக்கு எங்கே போகிறாரு?
கோவா
கோவா போகிறாரு கும்மி அடிக்கிறதுக்கு. அங்கே ஒருத்தி பிராக்கெட்டை போட்டான். அவள் என்ன பண்ணுறா? பாரில் அவள் ஒரு பாடகி. ஏண்டா ஆர்த்தி அந்த பொண்ணு எங்கே? குடும்ப பொண்ணு அவள் எங்கே? அந்த பாடகி பார் பாடகின்றது மீட்டு கொடுறா கடவுளே, வெங்கடாஜலபதியே முருகா.
கூட ஏதோ
மனிதாபிமானமே இல்லாமல் மது போதையில் பாப் பாடகி பாரில் பாப்பு பாடகி எத்தனை பேரோட பாப்பு பாடியிருப்பான். கடைசியாக வந்து சேர்ந்த இடம் ஜெயம் ரவிட்ட ஏஆர் ரகுமானுக்கு. கிட்டாரிஸ்ட் மோனிகா டேங்கிறாங்க, இன்னொரு பாடகி பேரையும் சொல்கிறாங்க. ரகுமான் மனைவி ஓட்டம் தப்பி ஓட்டம் அப்படின்னு வந்தால்
இந்த மனநிலையை தாங்கியே இருக்க முடியாது.
ரகுமான் எங்கே நயகரோட குதிச்சிருப்பார். நயன்தாரா என்ன சொல்லுது? நான் தனுஷோடு பழகிய காலத்தில் கடுமையான வலி, மன வலி, வேறு வழியெல்லாம் சொல்ல, மன எனக்கு வலியை கொடுத்தார் சொல்லுது. தனுஷு, அனிருத்து, சிம்பு, இதில் விக்னேஷ் சிவன், இப்படி ஒரு குழு. தீராத விளையாட்டு பிள்ளை மன்மதன் தான் சந்தேகம் இல்லைன்னு துள்ளுவதோ இளமை. அப்போது தனுஷனுடைய துள்ளுகிற இளமையை பூரா படம் முடிச்சவர் யார்? அவங்க அப்பா கஸ்தூர் ராஜா தான். சினிமாவில் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தனுஷும் aishwarya ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி டிவோர்ஸ் விண்ணப்பம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு விவாகரத்து இப்போது கொடுத்துருக்காங்க. 2 பேரும் ஒரு மனதாக கேட்டதுனால அடுத்த இருவரும் வெவ்வேறு திருமணம் செய்ய போகிறதா சொல்லப்படுது. இங்கே என்னென்னா, இந்த சினிமா துறையில் அடுத்து இவங்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்றது நம்ம பேசலாம். சினிமா துறையில் இந்த டிவோர்ஸ் வந்து சர்வசாதாரணமாயிடுச்சு. ஹாலிவுட்டில் இது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்ப இதுவாக இருந்தது. அங்கே அது பெரிய விஷயமா இல்லை. இப்போ இங்கேயும் அதே நிலைமை வந்ததை எப்படி பார்க்குறீங்க?
இதில் இப்போ aishwarya dhanush விஷயத்தில் இதில் ஒரு பெரிய பேசு பொருள் பொருளாதார சிக்கல் தான். நீங்கள் நடிகை நடிகர் திருமணம் என்பது அது ஒரு திருவிழா கூத்து. இப்போ ராதிகாவுக்கு சரத்குமார் மூன்றாவது கணவர், ராதிகா சரத்குமாருக்கு சரத்குமார் இரண்டாவது மனைவி. இதெல்லாம் அவர்களுக்கு இந்த கலாச்சாரத்தை பற்றி எந்த விதமான சிக்கலும் சிரமங்களும் கிடையாது, கவலையே இல்லை, அக்கறையே இல்லை.
அதை பற்றி கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை,
இப்போ ஏன் அது டைவர்ஸ் ஆகுதுன்னா பொருளாதார சீர்கேடு தான். சம்பாரித்த பணத்தை பூரா தொலைச்சிடாதீங்க. இப்போ ராதிகாவுடைய பணத்தை பூரா சரத்து தொலைக்க ஆரம்பித்தார்.
ஓகே
நீங்கள் ராதிகாவை சரத்குமாருடைய கடன் 50 லட்சம் ரூபாயை கடனை அடைச்சி தான் இவரை கணவனாக அடையுது. கணவன் விலை கொடுத்து வாங்கப்பட்ட கணவன் தான் சரத்குமார்.
ஓகே, ஒரு பாதுகாப்புக்கு.
பாதுகாப்புக்கு. இதுதான் எல்லா நடிகைகளுக்குமான இயல்பான வாழ்க்கை. ஆனால் இப்போ ஐஸ்வர்யா தனுஷை பொறுத்தவரைக்கும் என்னென்னு ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போகுதுன்னா, இந்த தனுஷு திரைப்பட நடிகர். ஆனால் தனுஷை பொறுத்த வரைக்கும் சொந்த படமோ இல்லை ஏதாவது தயாரிப்பாளர் படமோ வருஷம் ஒரு படம் இப்படி வந்துகிட்டே இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு படத்தினுடைய இன்றைய பட்ஜெட் 50 கோடி ரூபாய் கம்மி இன்றைக்கி படமே இல்லை.
அப்படி பண்ணால் சின்ன பட்ஜெட் படம், நம்ம வளர்ந்த நடிகர்னு இது பண்ணுறாங்க, இமேஜ் போயிடும்.
இமேஜ் போயிடும். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு தயாரிப்பாளர் அவர் தான் சொன்னார், பேர் வேண்டாம், அவர் சொன்னார், நானும் வடிவேலும் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், சொந்த வேலையாக போயிருந்தோம்.
ம் ம் ஓகே.
சொந்த வேலையை போகும்போது என்கிட்ட சொன்னார், அண்ணா ஒரு 3000 ரூபாய்க்குள்ள ரூம் போடுங்கன்னார். எவ்வளவு?
3000 ரூபாய்.
3000 ரூபாய்க்குள்ளே ஒரு ஏசி ரூம் டபுள் பெட்டு ஒரு 3000 ரூபா போதுண்ணே, நைட்டு படுத்துட்டு காலையில் கிளம்பிடுவோன்னார்.
ம்
இல்லைண்ணா நீங்கள் பெரிய ஐயா அதெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் 3000க்கு போடுங்க, அவ்வளோதான் போதும், டபுள் ரூம் ஏசி வேணும், அவ்வளோதான். கிளம்பியாச்சு. அடுத்த மாதம் ரெண்டு பேரும் ஒரு தயாரிப்பு கம்பெனி ஷூட்டிங்க்கு போகிறாங்க. அப்போ இவர் அவர் நண்பர் கெஸ்ட்டாக போகிறாரு.
ம் ம்
அப்போது 40,000 ரூபா ஷூட் ரூம்லாம் தங்க மாட்டேன், ஊருக்கு போகிறேன்ட்டாராம் வடிவேல்.
வடிவேலு.
எவ்வளவு?
40,000 ரூபாய்
ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு என்ன ஷூட் ரூமோ அதே ஷூட் ரூமை எனக்கு வேணும், இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
எனக்கும் வேணும்
அப்போ என்னென்ன 2-3 3000 ஆயோ, அது சொந்த காசு. இங்கே 3000 ரூமில் தங்கணும்னா நம்மளை வாய்ப்பே இல்லாத நடிகன் முடிவு பண்ணிடுவானுங்க.
அப்படின்னு நினச்சிருவாங்க.
அதனால் சினிமாவில் ஒரு பில்டப்பை காமிக்கணும். இதுதான் dhanush aishwarya டைவர்ஸுக்கு காரணம். என்ன நடந்ததுன்னா, தனுஷை பொறுத்த வரைக்கும் படம் வாய்ப்பு இல்லைன்னா அவரே படம் எடுக்கிறார்.
ஓகே. ம்
உதாரணத்துக்கு 4 ரவுடி படம், விக்னேஸ்வரன் நயன்தாரா ஹீரோயினி, விக்னேஷ் சிவன் டைரக்டர்.
ஆமாம்.
அந்த படம் 16 கோடி ரூபாய் செலவாகும். யாருடைய படம்? சொந்த படம் தனுசு. 6 கோடி ரூபாய் பட்ஜெட்டு, 16 கோடி ஆகிப்போச்சு.
செலவை வலிச்சு விட்டாங்க.
விக்னேஷ் சிவன் லவ் பண்ணுறதுக்கு நேரம் சரியாக இருந்திருக்கு.
ஓகே.
6வது லவ்
விக்னேஷ் சிவனுக்கு, நயன்தாராவுக்கு
விக்னேஷ் சிவன் இல்லை இல்லை நயன்தாராவுக்கு. அப்போது இந்த விக்னேஷ் சிவன் நயன்தாராவை லவ் பண்ணுறதுக்கு தனுஷுக்கு எவ்வளோ லாஸு? 16 கோடி.
16 கோடி.
அப்போது வருஷம் ஒரு படம் எடுத்தால் 16 கோடினா ஒரு 10 வருஷம் படம் ஓடுதோ ஓடலையோ ஏறக்குறைய ஒரு 200 கோடி ரூபாய் லாஸ். இந்த 200 கோடி ரூபாய் கஸ்தூர் ராஜா நிலமை தான் வரும். கஸ்தூர் ராஜா இன்னும் கடன் இருக்குது. யார்? தனுஷுடைய அப்பா.
ஆமாம்,
அவர் ஒரிஜினல் அப்பாவா இல்லை வாடகை அப்பாவான்னு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா இன்னொரு வழக்கு இருக்குது.
ம்.
எங்கள் மேலூர் கதிரேசன் இறந்தே போயிட்டார். என் பையனு போட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கே.
ஆனால்
சுப்ரீம் கோர்ட் போய் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலை. நீ நேர்மையான ஆளாக இருந்த கஸ்தூர் ராஜா ரத்தத்தையும் தனுஷ் ரத்தத்தையும் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்து தூக்கி வீசியிருப்பார். இன்னைக்கு வரைக்கும் எடுக்கலை.
எடுக்கல. தனுஷும் அதுக்கு இது காட்டல, போகல, இன்ட்ரெஸ்ட் காட்டல.
அப்போ அதுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை.
ம் ம்.
நீங்கள் நேர்மையான ஒரு நபராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? பையாவது கொட்டியிருப்பீங்க.
ஆமாம்
பார்த்துக்கியா, எதிர்க்க பாரு, சட்டை பேட்டை அவுத்து காமிச்சார், பார்த்துக்க, முடிஞ்சு போச்சு, அன்னைக்கே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இல்லை நான் பையன் காட்ட மாட்டேன், சட்டையை காட்ட மாட்டேன், சோப்பை காட்ட மாட்டேன்னா நீங்கள் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்.
அதுக்குள்ளே போக விரும்பலை. அப்போது இன்றைக்கும் கடன் இருக்குது. ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ரஜினி ஷூட்டிங் அடுத்த அவுட்டோரில், கஸ்தூர் ராஜா ஷூட்டிங் இன்டோரில் நடந்துகிட்ருக்கு.
ம்.
ஆந்தி வேலை போகிறார். யார்? ரஜினி. அப்போது கஸ்தூர் ராஜா ஷூட்டிங் நடந்துகிட்ருக்குது.
ஓகே.
போத்துரா உட்காந்துருக்கார். போத்துராவுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு ரஜினியை. யார்? கஸ்தூர் ராஜா.
கஸ்தூர்ராஜ்,
தனுஷு என் சம்மந்தி, இவர் ஒரு பெரிய ஃபைனான்சியர். யார்? போத்துரா.
போத்ரா.
அப்புறம் பணம் நீங்கள் தான் கொடுக்கணும். ஆமாம், நான் தான் எல்லா படத்துக்கும் நான் தான் ஃபைனான்சியரு. நல்லா கொடுங்க. யார் சொல்கிறா?
ரஜினி.
ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கொடுங்க, எவ்வளோ தான் கொடுத்துருவார், நல்ல மனுஷன் என் சம்மந்தின்ட்டு போகிறார். படம் லாஸு, எல்லாம் கடன் ஆகி போச்சு. வக்கீல் நோட்டீஸ் யாருக்கு போகுது?
ரஜினிக்கு.
ரஜினிக்கு. போத்ரா கொடுத்த நோட்டீஸ். ரஜினி நான் கடனே வாங்கலையே, ஜாமீன் கையெழுத்து இல்லையா, அன்றைக்கி நீ போகும்போது சொல்லிட்டு போனேன் கொடுத்த.
உங்கள் நம்பிக்கையில் தான் கொடுத்தேன்,
அப்போது ஐயோ நான் போகிற போக்கில் சொல்லிட்டு போனேயா
அவருக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி இவர் ஒரு
சொன்னார் ரஜினி சொன்னார். ஐயோ நீ சொல்லித்தான் கொடுத்தேன், ஒரு பெரிய மனுஷனை நம்பாமல் எப்படி கொடுக்க முடியும், அதனால் கொடுத்தேன்னாரு. அப்புறம் ஹைகோர்ட்டில் ரஜினி ஒரு சீனியர் கவுன்சிலர் வச்சு அதை ரத்து பண்ணார். ரஜினிக்கே இந்த நிலைமைனா தனுசு நிலைமை எப்படி? பல கோடி கடனாக இருக்கும். கடனுக்கு வட்டி, குட்டி வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, இவ்வளோ வட்டியும் போட்டு எங்கே போய் டச் பண்ணுவான்? ஐஸ்வர்யாவுக்கு சேர வேண்டிய ரஜினியோடைய சொத்துல அட்டாச்மெண்ட் போடுவான். 160 கோடி 1600 கோடி ஆயிரும்.
கடன் பெருகிட்டே இருக்கும்.
பெருகிற
அதாவது நடிகராக இருக்கிற வரைக்கும் தனுஷ்க்கு பிரச்சனை இல்லை. அதுவும் நடிக்க வாய்ப்பு வந்தால் ஹை பட்ஜெட் படமாக தான் நடிக்கணுன்ற ஒரு மனப்பான்மை. அப்போது வெளில வாய்ப்பு கிடைக்காத பட்சத்தில் சொந்த தயாரிப்பில் எடுத்து சிக்கலாகும்.
நீ சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் செத்து போயிடுவான், சோறு இல்லைன்னா உயிரோடு இருப்பான். ஆனால் தன்னோட ஹீரோவாக காமிச்சிட்டே இருக்கணும்.
பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
பில்டப் கொடுத்துட்டே 20 பவுன்சர் காமிச்சிட்டே இருக்கணும். எங்கே போனாலும் 10 பவுன்சர் தான் போகணும். 20 காரு, 2 கோடி ரூபா காரில் தான் போகணும்.
தன்னை பெருமையாக பேசிக்கிட்டே இருக்கணும் எல்லாரும்.
அப்போ படம் வாய்ப்பு இல்லை, கடன் வாங்கு, வட்டிக்கு வாங்கு, அன்பு செல்லிங்கிட்ட வாங்கு,
ம்.
போத்ராட்டை வாங்கு, கீத்ராட்டை வாங்கு, எல்லாம் எது யார் அவர்? ரஜினி மருமகையா, சாதாரண ஆள் இல்லை. யார்?
ரஜினி மருமகன்
ரஜினி. ரஜினிக்கு ஒரு 5000 கோடி இருக்குது. ரஜினி பொண்டாட்டி உலகத்திலேயே ஒரு பொருளை வாங்குறவன் தான் பொருளுக்கு வரி கட்டுவான். ஆனால் ரஜினி பொண்டாட்டி பொருளை விற்கிறவன் வரி கட்டணும். லைக்காவிலையும் சன் பிக்சர்ஸ்லேயும் இது ரெட் ஜாயிண்ட்லேயும் கல்பாத்தி அகோரத்துக்கிட்டையும் 200 கோடி ரூபாய் சம்பளம்.
வரி நீங்கள் கட்டி.
200 கோடி ரூபாய் நீயே இன்கம் டேக்ஸ் கட்டி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரு. எப்படி லதா ரஜினிகாந்த், இந்த லதா ரஜினிகாந்த் இப்படி சம்பாதிச்ச பணம் பூரா எங்கே போயிட்டுருக்குது?
ம் ம். தனுஷ் கடனுக்கு.
தனுஷ் கார்டனுக்கு. இந்த பவித்ரா என்ன சொல்லுது? 150 நடிகைகள் பட்டியலில் இருக்காங்க. யார் பட்டியலில்? தனுஷ் பட்டியலில்.
ஆமாம்.
நயன்தாரா என்ன சொல்லுது? நான் தனுஷோடு பழகிய காலத்தில் கடுமையான வலி, மன வலி, வேறு வழியெல்லாம் சொல்ல, மன எனக்கு வலியை கொடுத்தாரு சொல்லுது.
ம்
அப்போ இவருக்கு என்ன வேலைன்னு மக்கள் புரிஞ்சுக்குவோம்.
ம்
எல்லா நடிகைகளுமே தனுஷை பொறுத்த வரைக்கும் தனுஷு, அனிருத்து, சிம்பு, இதில் விக்னேஷ் சிவன், இப்படி ஒரு குழு. தீராத விளையாட்டு பிள்ளை மன்மதன் தான் சந்தேகம் இல்லைன்னு இந்த பழைய மன்மதன் ஒரு படத்தில் கமலஹாசன் படம் வரும். அதில் பேக்ரவுண்டு தான் வரும்.
ம்.
இப்போ கமலஹாசன் வயசாகி போச்சு. இப்போ அந்த ரோலை யார் எடுத்துட்டா?
தனுஷ்.
தனுஷ் எடுத்துட்டார். இதுதான் லதா ரஜினிகாந்தும் லதா ரஜினிகாந்த் சேர்ந்து முடிவு பண்ண விஷயந்தான். ஐஸ்வர்யாவுக்கு 2 பசங்க இருக்காங்க, தோளுக்கு மேல் வளர்ந்த பசங்க.
ம்.
இவர்களை நடுத்தெருவில் விட்டுறக்கூடாது.
தனுஷ் போகிற போக்கை பார்த்தா அப்படி தான் இருக்குது. சொத்தெல்லாம் அழிச்சிட்டு காணாமல் போன நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்கான். ஏவிஎம் ஸ்டுடியோவே படம் எடுக்கிறது நிறுத்திட்டான். ஜெமினி வாசனுடைய பையனை படம் எடுக்கிறது நிறுத்திவிட்டான். ஆர்பி சௌத்ரி காணாமையே போயிட்டார். ராமநாராயண, முரளி ராமநாராயண ஆடு கோழி வச்சு படம் எடுப்பார். ஒரு விஜய் படம் ஒரு படத்தோடு காணாமையே போயிட்டார். குஞ்சுமோன் எவ்வளோ படம் எடுத்தவர். குஞ்சுமோனெல்லாம் விஜய் வச்சு படம் எடுத்து காணாமையே போயிட்டார். அப்போ இதெல்லாம் லதாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
தேவையில்லை.
அப்போ அந்த மாதிரி பார்க்குறாங்க. இந்த ஆள் இன்றைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்னையாவது ஒரு நாள் கடன் கொடுக்குற அன்பு சொல்லி எது எப்படி கொடுப்பான்? தனுசு கூடிய ஐஸ்வர்யா சொத்து எப்படியா வரும், வரும்போது பார்த்துக்கலாம். நீங்கள் இவனையே யாரை மணிரத்னம் அவங்க அண்ணன் ஜி வெங்கடேஷே கடத்திட்டு போய் காசு வாங்கினவன் யார்? அன்பு செழியன்.
அன்புச்செழியன்.
ரஜினி மகளை கடத்துவதற்கு, மகனை கடத்துவதற்கு நீங்கள் தனுஷை பிடிப்பதற்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் 3 ரோசஸ், ரம்பா, லைலா 3 பேர் படம் எடுத்தாங்க. அன்பு செழியன் தான் ஃபைனான்சியர். படம் ஓடலை. படம் ஓடலைன்னு அவன் சொல்லிட்டான், 3 பேரையும் கடத்தி கடலுக்கு கொண்டு போயிடுவேன்.
ஓகே.
எங்கே?
கடலுக்கு.
கடலுக்கு கொண்டு போயிடுவேன்.
ம்.
அப்போ ஐந்து வீரமணி உயிரோடு இருக்கார். 3 பேர் கதறி அடிச்சுட்டு வட்டிக்கு வாசிக்கு புருஷங்கிட்ட இருந்தது நகை, அண்டா குண்டா டப்பா வீடு வாசல் எல்லாம் விற்று செட்டில் பண்ணாங்க. ரம்பாவால் செட்டில் பண்ண முடியல. இலங்கை தமிழன் ஒருத்தன் கனடாவிலேருந்து வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப கடன்லாம் அடைச்சான். கல்யாணம் காலையில் தாலி கட்டும்போது ரம்பாவை கடத்திட்டு போயிட்டான். யார்?
ஓகே.
அன்பு செழியன். என் பணத்தை இன்னும் செட்டில் பண்ணியா? வட்டி பாக்கி இருக்குது. 3 கோடி ரூபா ராவுல கொடுத்து தான் காலையில் தாலி கட்டினான். யாரை? ரம்பாவை. இதுதான் ஃபைனான்சியல். ஃபைனான்சியலை பொறுத்த வரைக்கும் இதயங்களை கழட்டி எங்கே வச்சுருவான்? வீட்டில் வச்சு தான் வருவான்.
ம்.
எங்கே வசூலுக்கு வரும்போது.
எவ்வளோ பெரிய புள்ளியாக இருந்தாலும் ஃபைனான்சர்கிட்ட இந்த மாதிரியான சிக்கல்களை சந்திக்கணும். அதை தவிர்க்கணுன்றதுக்காக இந்த டிவோர்ஸை வந்து
ஜிவி ஏன் செத்தார்? கடத்திட்டு போயிட்டான். கொடைக்கானல் வீட்டில் வச்சு நீங்கள் அன்பு செழிய நாட்கள் ஜீவியை பால் தாக்கரேவை போய் சமாதானப்படுத்தி பம்பாய் படத்தை ரிலீஸ் பண்ணார் மணிரத்னம் படத்தை. அவருடைய நிலைமை தற்கொலை பண்ணி இறந்து போனார். அப்போது எதிர்காலத்தில் இது போன்ற எந்த பிரச்சனையும் ஐஸ்வர்யாவுக்கு வந்துடக்கூடாது, ஐஸ்வர்யா பசங்களுக்கு வந்துடக்கூடாது. இதை அனுபவத்தில் பார்த்த லதா ரஜினிகாந்த் ரஜினியும் தான் எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் தனுஷு அழிச்சிருவார்.
அழிச்சிடுவார்.
கடன் யாருக்கு வந்து சேரும்? மனைவிக்கு.
மனைவிக்கு வந்து.
மனைவியினுடைய சொத்தில் பாகத்தில் பணம் தெருவுக்கு வந்துடும்.
ம்.
அதனால் இவருக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை என்று சட்டபூர்வமாக விடுதலை வாங்கினால் மட்டும்தான் இந்த சொத்துக்கள் பாதுகாக்கப்படும்.
பாதுகாக்கப்படும்.
இந்த 2 ஆண் குழந்தைகளுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஏன்னா அவன் அந்த 2 இளைஞர்களும் வளர்கிற காலத்தில் அவன் BMW காரும் கேரவன் இல்லாமல் வாழ முடியாது. பிக்னிக்கு லண்டன் போகாமல் இருக்க முடியாது.
ம். இல்லைன்னா மன உளைச்சல்ல ஏதாச்சும் பண்ணிக்குவாங்க.
அப்போது தன்னுடைய பேரனுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு பல ஆயிரம் கோடி ரூபாய், ரஜினியுடைய சொத்து பல ஆயிரம் கோடி அந்த பேரனுக்கு மகளுக்கு போய் சேரணும்னா வேறு தீர்வே இல்லை.
இதுதான் ஒரே தீர்வு.
மிக தெளிவாக சட்ட ஆலோசனைப்படி ரஜினியும் லதா ரஜினிகாந்தும், லதா ரஜினிகாந்தனுடைய உற்றார் உறவினர் ஜிவி கும்பல், அது ஒரு அறிவு சார்ந்த பார்ப்பன கும்பல், டெல்லியோடு தொடர்புள்ள கும்பல், இத்தனை பேரும் சேர்ந்து இந்த தனுஷை கலட்டி விடுவதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான்.
அதாவது இவங்களுக்கு இந்த உறவு, வெவ்வேறு உறவு இருக்காங்க, பல பேரோட தொடர்பில் இருக்காருன்றதெல்லாம் சிக்கலே இல்லை.
அதெல்லாம் சினிமாவில் பிரச்சனையே இல்லை. சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் அது வந்து டீ சாப்பிடுவது, விருந்து டிஃபன் சாப்பிடுவது, இரவு பார்ட்டி, பகல் பார்ட்டி, அது மாதிரி ஒரு பார்ட்டி தான்.
ஓகே.
அது மாதிரி ஒரு பார்ட்டி தான்.
பார்ட்டி.
பார்ட்டி முடிஞ்சுன்னா வீட்டுக்கு போனால் அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்த பார்ட்டியில் தான் மீண்டும் பார்ட்டியில் என்ன இரவில் என்ன நடந்தது, பகல் என்ன நடந்தது, அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலையே இல்லை.
ம். கண்டுக்க மாட்டாங்க.
சினிமாவை பொறுத்தவரை அப்பா டைரக்ட் பண்ணுவான், அம்மா மகனுக்கு படுக்கை அறை ஹம்மிங் பாட்டு பாடுவான். அம்மா ஹம்மிங் பாட்டு பாடகி சோபாவை விஜய்க்கு பாடியிருக்கா. மகன் காதலிப்பதை, மகன் கற்பழிப்பதை நீங்கள் டைரக்ஷன் பண்ணுறது யார்? அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர். இந்த ஏன் கஸ்தூரிராஜா முதல் படம் யார்? தனுஷுக்கு துள்ளுவதோ இளமை. அப்போது தனுஷனுடைய துள்ளுகிற இளமையை பூரா படம் முடிச்சவர் யார்? அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா தான். சினிமாவில் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். சினிமாவில் காதல், சாதல், பாலியல், இரவு விருந்து, பகல் விருந்து, குடி, கூத்து, கும்மாளம், இதெல்லாம் மிக சாதாரணம்.
சாதாரணம்.
நீங்கள் பல நம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களுக்கே பல பின்னணியான வரலாறு இருக்க.
பணம் தான் பிரதானம்.
பணம் தான், சொத்துக்கள் தான், பண்ணை வீடுகள் தான், BMW கார்கள் தான், ஊட்டி பங்களாக்கள் தான், கொடைக்கானல் எஸ்டேட்டு தான். சென்னை ஈசிஆரில் பல ஏக்கராவில் பண்ணை வீடு இல்லாமல் வாழவே முடியாது. எங்கே இரவு பண்ணை வீடு, பகலில் உண்மையான வீடு. சண்டே நீங்கள் ஜெயம் ரவி ஆர்த்தி என்ன பிரச்சனை? நல்ல குடும்பம், நல்ல குடும்ப பெண் யார்? ஆர்த்தி.
ஆமாம்.
ஒரு குறை சொல்ல முடியாது, 2 குழந்தைகள், அருமையான குடும்பம். ஆனால் இவரை எங்கே போகிறாரு? இப்போ ஞாயிற்றுக்கிழமை டூருக்கு எங்கே போகிறாரு?
கோவா.
கோவா போகிறாரு கும்மி அடிக்கிறதுக்கு. அங்கே ஒருத்தி பிராக்கெட்டை போட்டான். அவள் என்ன பண்ணுறா? பாரில் அவள் ஒரு பாடகி. ஏண்டா ஆர்த்தி அந்த பொண்ணு எங்கே? குடும்ப பொண்ணு அவள் எங்கே? 2 குழந்தை எங்கே? கோயில் கோயிலாக அலைஞ்சிட்டு இருக்கு அந்த பொண்ணு.
ம்.
தன்னுடைய கணவனை எப்படியா மனம் திருத்தி அந்த பாடகி பார் பாடகின்றது மீட்டு கொடுறா கடவுளே, வெங்கடாஜலபதியே முருகா, திருச்செந்தூர் முருகா, பழனி முருகான்னு அந்த பொண்ணு.
இன்னைக்கு கூட ஏதோ இன்னைக்கு ஐஸ்வர்யாக்கும் தனுஷ்க்கும் விவாகரத்து நடந்த இதே நாளில் அவங்களுக்கு ஜெயம் ரவி ஆர்த்திக்கு கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க கோர்ட்டில்.
ம் அப்போது இப்போ அந்த இதே கதை தான் ஐஸ்வர்யா அவை போலத்தான் நல்ல பெற்றோர்கள் ஆர்த்திக்கு. அந்த பெற்றோர்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் நல்ல கணவனா, அந்த குழந்தைகளுக்கு நல்ல அப்பாவா இருப்பான் அப்படின்னு சொல்லித்தான் இந்த சினிமா நடிகர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
தகப்பனா.
ஆனால் இவர்கள் மனிதாபிமானமே இல்லாமல் மது போதையில் பாப் பாடகி, பாரில் பாப்பு பாடகி எத்தனை பேரோட பாப்பு பாடியிருப்பான், பகல் எத்தனை பேரோட பாடியிருப்பான், இரவில் எத்தனை பேரோட பாடியிருப்பான், இரவில் என்னென்னலாம் நடந்ததோ. அப்போது கடைசியாக வந்து சேர்ந்த இடம் ஜெயம் ரவிட்ட. இதே கதை தான். அப்போது ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் எப்பாவது ஒரு நாள் மனம் திருந்தி வருவான்னு அந்த பொண்ணு காத்திருக்கு. இதுதான் இப்போ தனுஷு கதையும் பாருங்கள், பார்த்திபன் கதையும் இதே கதை தான், பார்த்திபன் கதையும் இதே கதை தான். இந்த பெண்கள் பாவம், இந்த சினிமாக்காரன் ஒரு பெரிய கிளாமர், சாதாரண ஒரு தொழிலதிபர்களையோ ஒரு மருத்துவர்களையோ இப்படி சினிமா புகழ் இல்லாத ஆண்களை திருமணம் செய்து அமைதி எங்காவது மூலையில் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். அந்த குழந்தை ஊட்டி அப்பா அம்மா எல்லாமே அமைதியான குடும்பம் இருக்குது.
ஆமாம்.
இப்போ இந்த குடும்பத்தை பெற்றோர்களுக்கும் மன உளைச்சல், அந்த பெண்களுக்கும் மன உளைச்சல், அந்த குழந்தைகளுக்கும் மன உளைச்சல்.
ம்.
பள்ளிக்கூடம் போகும்போது ஸ்கூல் என்ன உங்கள் அப்பா டைவர்ஸ் பண்ணிட்டாராமன்னா 15 நாள் ஆகும் அது அந்த மனநிலையிலேருந்து மாறுவதற்கு. நீங்கள் ஆர்த்தியுடைய குழந்தைங்க பூரா அப்பா ஷூட்டிங் போயிருக்காரு, அந்த பொண்ணு 15 நாள் ஓட்டியிருக்கு. பள்ளிக்கூடத்தில் சொல்லிட்டாங்க, அவங்க அப்பா எங்கேயோ ஒரு பாப்பாடகி கோவாவில் பாப்பு பென்னி சரக்கு இருக்குல்ல, முந்திரிலேயே சரக்கு, அது பென்னி இப்போ சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு ஸ்கூலெல்லாம் சொல்கிறான். அப்போது இந்த குழந்தையுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாரு. அப்போது இவர்களை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமானம்னா கிலோ எவ்வளவு? அப்போ இதை வந்து நீங்கள் ஒரே ஒரு உதாரணம், அமெரிக்காவுக்கு போயிடுறேன். அமெரிக்காவில் ஜான் கென்னடி, ஜாக்குலின் ரெண்டு பேரும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்கர்களையும் கவர்ந்த ஜோடி கென்னடி ஜாக்குலின். எல்லார் வீட்லேயும் அவங்க அந்த ஜோடியுடைய போட்டோ இருக்குமா. ஜான் எஃப் கென்னடினா அமெரிக்காவில் ஒரு பெரிய பிதாமகன். கென்னடி சுட்டு கொல்லப்பட்டார். ஜாக்குலின் என்ன பண்ணுச்சு, ஒரு கப்பல் கம்பெனி அதிபர் கிரேக்கத்தை சேர்ந்த ஒனாசிஸ் அந்த அம்மா கல்யாணம் பண்ணிடுச்சு. கல்யாணம் பண்ண பிறகு அமெரிக்கர்களை பொறுத்த வரைக்கும் டைவர்ஸுக்கு ஒரு சாதாரண விஷயம். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் ஒருவரை ஒருவரை பிடித்திருந்தால் திருமணம் செய்து கொள்ளாமலே வாழலாம்.
வாழ்வாங்க, குழந்தையும் பெற்றுக்குவாங்க.
அந்த கல்ச்சர் பெரிய விஷயமே இல்லை.
ம்.
ஆனால் ஜாக்குலின் ஒனாசிஸை கல்யாணம் பண்ணிட்டான்னு சொன்ன பிறகு அந்த போட்டோவை தூக்கி தெருவில் போட்டான்.
ஓகே.
அமெரிக்கர்கள் அத்தனை கோடி பேரும், 18 கோடி பேர், அன்னைக்கு ஒரு 10 கோடி பேர் இருந்திருப்பான்.
ம்.
10 கோடி எது அந்த புகைப்பட ஆல்பங்கள் எங்கே கிடந்துதான்?
குப்பையில்.
குப்பையில் கிடந்தான். குப்பலாரி அள்ளுவதற்கே பல மாதம் இருக்குது. அப்போது அவன் என்ன நினைக்கிறான்? தன்னுடைய வாழ்க்கை ஒழுக்கமற்ற வாழ்க்கை, அதை பற்றி அவன் கவலை இல்லை.
ம். ம்.
தன்னை தலைமை தாங்குகிறவன்
ஒழுக்கமாக இருக்கணும்.
இங்கே தலைவனும் கேவலமாக இருக்கான், மக்கள் சரியாக இருக்கான். மக்கள் எவனாவது இப்போ பக்கத்து வீட்டுக்கார எட்டி பார்த்தான்னா எதை வச்சு பேசுகிறான்? அருவாதான் பேசும். அருவாதான் பேசும்.
பேசணும்.
ஆனால் மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த திரைப்பட நடிகர்களுடைய வாழ்க்கை திரும்பி பார்த்தீங்கன்னா விஜய் சங்கீதா என்ன ஆச்சுன்னே தெரியல. அவர் அடுத்த முதலமைச்சருங்கிறார்.
ஆமாம்.
அப்போது பாவம் சங்கீதா, அந்த பொண்ணு லண்டன்லேருந்து கிளம்பி வந்து சினிமா ஆசையில் இவனை துரத்தி துரத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுது. இப்போ அவன் ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. அப்பா என்ன பண்ணுற, எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு?
நிர்கதியாக விட்டு இவர் அரசியல் பண்ணிகிட்ருக்கார்.
ஏன் 60 வயசாச்சு இந்த ஏஆர் ரகுமானுக்கு. அந்த பொண்ணு 49 வயசாச்சு. ஒரு பையன் 2 பொண்ணு இருக்குது. அவர் அங்கே மோனிகா டேங்கிறாங்க, கிட்டாரிஸ்ட் மோனிகா டேங்கிறாங்க. இன்னொரு பாடகி பேரையும் சொல்கிறாங்க. ஒரு நண்பர், ஒரு நுணுக்கமான நண்பர் விசாரித்தேன்.
ம் ம்
கணவர் ஆற்றுல குதிச்சு தற்கொலை இது அடையார் ஆற்றுல குதிச்சு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். ஒரு பாடகியினுடைய கணவர், பாடகி பேரில் நான் சொல்ல விரும்பல.
ம்
அவரோட இவர் மோனிகா டேல இருக்காருங்கிறாங்க. யார்? ஏஆர் ரகுமான். அப்போது அந்த மனைவி 30 வருடம் 29 வருடம் வாழ்ந்த மனைவியுடைய மனநிலை. நான் கேட்குறேன், இந்த மனைவி இன்னொரு கணவனோடு ஓடி போனால் ஏஆர் ரகுமான் என்ன இருப்பார்? நீ அப்படியே திருப்பி போட்டு பாருங்கள். பெண்களுக்கு சம உரிமை இருக்கே. பெரியார் சொல்கிறாரு, ஆண்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை யாருக்கு இருக்கு?
கண்டிப்பாக
பெண்.
பெண்களுக்கும் இருக்குது.
அப்போ ரகுமான் மனைவி ஓட்டம் தப்பி ஓட்டம் அப்படின்னு வந்தால்
இந்த மனநிலையை தாங்கியே இருக்க முடியாது.
ரகுமான் எங்கே நயகராவில் குதிச்சிருப்பார். நயகராவில் சின்னாரெலாம் குதிச்சிருக்க மாட்டார்.
குதிச்சு.
அப்போது பெண்களுடைய மனநிலையும் நம்ம பார்க்கணும். அவர்கள் பாவம், அந்த குடும்பத்தை கட்டி காக்கிற ஒரு பெரிய தாய்மை உள்ளவர்கள்.
ம்
பெரியார் தான் எழுதுகிறார், வேதனைப்பட்டு பதிவு பண்ணுறார், பெண் ஏன் அடிமையானாள்? இந்த குடும்பத்தை என்னுடைய தாயாக இருக்கட்டும், என்னுடைய மனைவியாக இருக்கட்டும், நான் இப்போ எங்கேயெல்லாம் போய் பார்க்கல, அத்தனை சோகங்களையும் அத்தனை சுமைகளையும் என்னை எல்லாம் வளர்த்தி வளர்த்தி ஆளாக்கியவளுடைய தாய்.
ஆமாம்.
எங்கள் அப்பாட்ட என்ன பாடுபட்டிருப்பா எனக்கு தெரியும். வறுமை வறுமை கஷ்டம். எங்கள் அம்மா எனக்கு தெரிஞ்சு திருப்பூர் ராட்டை நூக்கும். ராட்டை நூக்குனா ஒரு 10 ரூபா 5 ரூபா கிடைக்கும். அதை கூட்டிகிட்டு சந்தைக்கு போகும். நான் பின்னாடியே போயிருக்கேன்.
ம்
64 வயசில் ஒரு 6 வயசு 7 வயசில் கூட்டிகிட்டு போய் எனக்கு அந்த தேர் மிட்டாய் வாங்கி கொடுக்கும். சந்தை பணமே எங்கள் அம்மா சம்பாதிக்கிற பணம் தாங்க. சரி, எங்கள் அப்பா வந்து சைக்கிளில் வியாபாரம் பண்ணுவார் 60 வருஷத்துக்கு முந்தி. அப்புறம் ஹோல்சேல் கடை வச்சு பணம் வசதி வாய்ப்பு. ஆனால் அந்த வறுமையை எதிர்கொண்டவள் அந்த தாய் தான், அந்த பெண் தான். அப்போது ஒவ்வொரு வீட்லேயும் அப்படித்தான், தாயும் அப்படித்தான் இருக்கா, மனைவியும் அப்படித்தான் இருக்கா. ஆக மொத்தம் பெண்களை போற்றி பாதுகாக்க வேண்டிய சமூகம் திரைப்படத்தில் சீரழிவு கலாச்சாரத்தால் இவர்களை என்ன பண்ணுறான், நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
உறவுகளுக்கு மதிப்பே கிடையாது. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.